மரியாயின் மாசற்ற இருதயமே, பரிகாரம் செய்ய வந்தோமே. மரியாயின் மாசற்ற இருதயமே, பரிகாரம் செய்ய வந்தோமே.
மாதாவுக்கு முழு அர்ப்பணம் செய்ய முப்பத்தி மூன்று நாள் தயாரிப்பு முகவுரை. நம்முடைய சகல காரியங்களுக்கும் மாதாவை முற்றும் முழுவதுமாக சார்ந்திருத்தலையே முழு அர்ப்பணம் என்று புனித லூயிஸ் மரிய தே மோன்போர்ட் மரியாயின் ரகசியம் என்ற தமது நூலில் கூறுகிறார். மாதாவை சகலத்திலும் சார்ந்திருப்பதற்கு நாம் நம்மையே உண்மையான காரியார்த்தமான முறையில் முப்பத்தி மூன்று நாட்கள் தயாரிக்க வேண்டுமென்று மரியாயின் மீது உண்மை பக்தி என்ற புத்தகத்தில் எழுதியுள்ளார். முப்பத்தி மூன்று நாள் என்று அவர் வரையறுத்திருப்பது நமது ஆண்டவரின் வாழ்நாளாகிய முப்பத்தி மூன்று ஆண்டுகளை குறிப்பதாக கருதப்படுகிறது. இதை முப்பத்தி மூன்று நாள் தியானம் என்றே கூறிவிடலாம். இதில் முதல் பனிரெண்டு நாட்களிலும் நாம் கிறிஸ்துநாதருடைய தன்மைக்கு முற்றிலும் எதிரிடையாயிருக்கிற இந்த உலகத் தன்மையிலிருந்து விடுபட முயற்சிக்க வேண்டும் என்கிறார் புனித லூயிஸ். அதன்பின் மூன்று வாரங்கள் உள்ளன. அதில் முதல் வாரம் தன்னை அறிவதிலும், இரண்டாம் வாரம் மாதாவை அறிந்து கொள்வதிலும், மூன்றாம் வாரம் இயேசு கிறிஸ்துவை அறிவதிலும் செலவிடப்பட வேண்டும். இந்த முப்பத்தி மூன்று நாள் தயாரிப்பை செய்வதற்கு உதவக்கூடிய ஜபங்களையும் பாடல்களையும் வாசகங்களையும் பதிவிட இருக்கின்றோம். வருடத்தில் நான்கு மரியாவின் திருநாட்களில் இம்முழு அர்ப்பணம் செய்யப்படுவதற்கு ஏதுவாக ஒரு அட்டவணையும் நாம் ஏற்கனவே பதிவிட்டிருந்தோம். ஆயினும் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மரியாயின் மங்கள வார்த்தை திருநாளன்று இம்முழு அர்ப்பணம் செய்யப்படுவதையே புனித லூயிஸ் மோன்ஃபோர்ட் மிக விரும்பி கூறியுள்ளார். இத்திருநாளை இப்பக்தி முயற்சியின் பாதுகாவல் திருநாள் என்றே அவர் அழைத்துள்ளார். மாதாவின் பிள்ளைகள் இந்நாடெங்கும் இம்முழு அர்ப்பணத்தை செய்து அதனால் மாதாவின் வழியாக நமது ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முழு சொந்தமாகும்படி இச்சிறு இணையதளம் உங்களுக்கு உதவுவதாக.
ஆன்மாக்களின் ஞான உள் ஜீவியத்தின் பாதுகாவலரான புனித சூசையப்பரை மன்றாடி இத்தயாரிப்பை செய்வது நிச்சயமான பலனை அளிக்கும். அவர் நம்முடன் இருந்து நம்மை தயாரிப்பாராக. மரியாயே வாழ்க. முப்பத்தி மூன்று நாள் தயாரிப்பு. மரியாவின் புனித அடிமைத்தனம் அல்லது மாதாவுக்கு முழு அர்ப்பணம். மரியாயின் அடிமைத்தனம் என்னும் வார்த்தையை பற்றி புனித லூயிஸ் மரிய தே மோன்போர்ட் தரும் விளக்கம். ஞானஸ்நானம் பெறுமுன் நாம் பசாசின் அடிமைகளாயிருந்தோம். ஞானஸ்நானம் நம்மை இயேசு கிறிஸ்துவின் அடிமைகளாக்கியது. ஆன்றோரான ஹென்றி பூடோன் என்பவர் உண்மையோடு கூறியிருப்பது போல், முன்னாட்களில் ஊழியன் என்றால் அடிமை என்பதைத் தவிர வேறு பொருள் இல்லை. புனித சின்னப்பர் கிறிஸ்துவின் ஊழியன் என்பதை ஒரு மதிப்பிற்குரிய பட்டமாக கொண்டு தன்னை கிறிஸ்துநாதருடைய ஊழியன் என்று அழைக்கிறார். இங்கே இயேசு கிறிஸ்துவை பற்றி முழு உண்மையாக கூறுபவைகளை அவருடன் சார்புடைய தன்மையில் மரியாவை பற்றி கூறுகிறோம். ஆயினும் யாரும் தன்னை மரியாயின் அடிமை என்று சொல்ல விரும்பாவிட்டால் அதனால் என்ன? அவர்கள் இயேசுவின் அடிமைகளாகட்டும், அவருடைய அடிமைகள் என்று தங்களை அழைக்கட்டும். இதுவும் மரியாயின் அடிமையாயிருப்பதும் ஒன்றுதான். மாதாவின் முழு அடிமைத்தனம் முப்பத்தி மூன்று நாள் தயாரிப்பின் முதல் பனிரெண்டு நாட்கள். நோக்கம்: கிறிஸ்துநாதருடைய தன்மைக்கு எதிராயிருக்கிற உலகத்தன்மையிலிருந்து விடுபடுதல். உலகத்தின் தன்மை கடவுளுக்கு எதிராக உள்ளது. அது பாவத்திலும் கடவுளை புறக்கணிப்பதிலும் வெளிப்படுகிறது. அதனால் அது மாதாவுக்கும் எதிராக இருக்கிறது. இந்த உலகத்தன்மையானது சரீர இச்சையிலும் கண்களின் இச்சையிலும் ஜீவியத்தின் அகங்காரத்திலும் காணப்படுகிறது. பாவம் இவற்றால் விளைகிறது. உலகத்தன்மையினால் பசாசின் செயல்களான சகலவிதமான பாவங்களும் பாவ சந்தர்ப்பங்களும் ஏற்படுகின்றன. தப்பறைகளும் ஆன்ம இருளும் ஏமாற்றமும் கெடுதலும் வருகின்றன. பாவத்தை கவர்ச்சியுள்ளதாக்க பசாசின் ஆரவாரங்களாக உலக பொருள்களும் இடங்களும் ஆட்களும் பசாசினால் உபயோகிக்கப்படுகின்றன. உத்தமமான அர்ப்பணத்துக்கு ஆயத்தம் செய்கிறவர்கள் பாவத்தையும் பாவ சந்தர்ப்பங்களையும் விட்டுவிட வேண்டும். பசாசையும் அவனுடைய ஆரவாரங்களையும் விட்டு விலக வேண்டும். இப்பன்னிரண்டு நாட்களிலும் தினமும் இதை வாசித்து சிந்திப்பதோடு ஆத்ம பரிசோதனையும் செய்ய வேண்டும். ஆத்ம பரிசோதனைகள். உலகத்தை நான் நேசிக்கிறேனா? உலகத்தின் மீது பற்று என்னிடம் உள்ளதா? உலக பொருட்கள், இடங்கள், ஆட்கள் மீது எனக்கு பற்றுதல் இருக்கிறதா? பாவ பழக்கம் என்னிடம் உள்ளதா? பாவ சந்தர்ப்பங்களில் நான் இருக்கிறேனா? உலக கவர்ச்சியால் இழுக்கப்படுகிறேனோ?
சௌகரியத்தை தேடுகிறேனா? பகட்டையும் அழகையும் வெறுக்காமல் அவைகளை விரும்புகிறேனா? கண்ணடக்கமாய் இருக்கிறேனா? நான் எனது என்ற சுயத்தையும் என் விருப்பம் என் அபிப்பிராயம் என்னும் சுய பற்றுதலையும் விட்டுவிடுகிறேனா? இருதய தாழ்ச்சியுடன் இருக்கிறேனா? செய்ய வேண்டியவை: ஒன்று. மன உருக்கத்தோடும் கடவுளுக்கு சித்தமானால் கண்ணீரோடும் உலகப்பற்று அறும்படி ஜெபித்து மன்றாட வேண்டும். இரண்டு. தன் மூப்பையும் தன் விருப்பங்களையும் விட்டு கொடுத்து பழக வேண்டும். மூன்று. சகலத்திலும் பரித்தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். நான்கு. எல்லாவற்றையும் தேவ சிநேகத்திற்காகவும் மாதாமேல் உள்ள அன்பிற்காகவும் செய்து முகதாட்சணியத்திற்கு இடங்கொடாதிருக்க வேண்டும். ஐந்து. தன்னுடனும் பிறருடனும் இருதய தாழ்ச்சியுடன் இருக்க வேண்டும்.
முதல் வாரம், அதாவது பதிமூன்றாம் நாள் முதல் பத்தொன்பதாம் நாள் முடிய இந்த நாட்களுக்கான விளக்கமும் நோக்கத்தையும் கேட்போம். நோக்கம்: தன்னை அறிதல். நாம் இருக்கிற ஒன்றுமற்ற வெறுமையான இரங்கத்தக்க நிலையை நாம் நன்றாக அறிந்திராவிடால் மாதா நமக்கு எவ்வளவு தேவைப்படுகிறார்கள் என்று உணர்வதெப்படி? நம் தேவ அன்னை இல்லாமல் நம் இயேசு கிறிஸ்துவை அடைய முடியாது என்று நாம் உணர்ந்தாலன்றி அத்தாயிடம் நம்மை முற்றும் முழுவதுமாக நம்மை அர்ப்பணிக்க முடியாது. ஆகவே நம்முடைய பிரதானமான நிலையை நாம் அறிந்து உணர்ந்திருப்பது முழு அர்ப்பணத்திற்கு அத்தியாவசியமாகிறது. தன்னை அறிதல் என்பது நம்முடைய ஜென்ம பாவத்தாலும் கர்ம பாவங்களாலும் நாம் அடைந்துள்ள மகா பெரிய கேட்டையும் நாம் சென்றுள்ள பாதாள நிலையையும் உண்மையுடன் உணர்ந்து கொள்வதாகும். இவ்வேழு நாட்களிலும் இதற்காக நாம் இடைவிடாமல் நம் தாயிடம் பெருமூச்சுகளுடன் அழுது மன்றாடி வர வேண்டும். கல்லை போல் இளகாமல் கடினமாயிருக்கிற நம் இருதயம் கரையும்படி வேண்டிக் கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியிடமும் தேவ அன்னையிடமும் திரும்ப திரும்ப வேண்டுதல்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஆயினும் முழு நம்பிக்கையுடன் கேட்க வேண்டும். இரண்டாம் வாரத்தின் நோக்கமும் விளக்கமும். இருபதாம் நாள் முதல் இருபத்தி ஆறாம் நாள் முடிய நாம் மாமரி தாயின் அன்பை உணர்ந்து கொள்வதுதான் அவர்களை அறிவதாகும்.
மரியாயின் ஈடு இணையற்ற புண்ணியங்களை நாமும் கண்டு பாவித்தால் அவர்களை அறிந்தவர்களாவோம். மாதா நித்தியத்திலே கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஜென்ம பாவமில்லாமல் முழுவதும் பரிசுத்த அமலோற்பவமாய் இருப்பவர்கள். சர்வேஸ்வரனுடைய சகல வரப்பிரசாதங்களுக்கும் வந்து குவியும் பாத்திரமாயிருப்பவர்கள். எல்லாம் வல்ல கடவுளை பெற்றெடுத்த பாக்கியவாதி அவர்களே. பிதாவின் குமாரத்தியும் சுதனின் கண்ணிமை குன்றாத அன்னையும் பரிசுத்த ஆவியின் பத்தினியுமாக இருந்து சகலருக்கும் உற்ற தாயாக இருக்கின்றார்கள். இயேசு கிறிஸ்துவுடன் இணைந்து பாடுபட்டு உலகத்தின் இணை மீட்பராக மாதா இருக்கிறார்கள். சகல வர பிரசாதங்களுக்கும் மத்தியஸ்தராய் இயேசு கிறிஸ்துவுக்கும் மனுக்குலத்துக்கும் நடுவில் பாலமாக விளங்குகிறார்கள். ஆத்தம சரீரத்தோடு மோட்சத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்டு இன்று அங்கே வாழ்கிறார்கள். பரலோக பூலோக அரசியாக பரிசுத்த தமத்திருத்துவத்தினால் முடிசூடப்பட்டு சர்வ வல்லமையுள்ள ராக்கினியாக உலகை பரிபாலனம் செய்து வருகிறார்கள். இவ்வளவு சிறப்பு பெற்ற மாமரி நம் அன்பு தாயாக இருக்கிறார்களே, அவர்களை உள்ளபடி அறிய நம்மால் கூடுமா? சமணசுகளே, இவ்வன்னையை பற்றி அறிந்து கொள்வதை விட அறியாத மகிமைகள் அதிகம் என்று புனித லூயிஸ் மோன்போர்ட் கூறியுள்ளார். அப்படியானால் நம்மால் இத்தாயை முழுவதும் அறிந்து கொள்ள இயலுமா? ஆயினும் அறிவு அறியாததை அன்பு புரிந்து கொள்ளும். பிள்ளைகளுக்குரிய அன்போடு நாம் நம் தாயை பற்றி புரிந்து கொள்ள இவ்வேழு நாட்களிலும் முயற்சி செய்வோம். மூன்றாம் வாரத்தின் நோக்கமும் விளக்கமும், அதாவது இருபத்தி ஏழாம் நாள் முதல் முப்பத்தி மூன்றாம் நாள் முடிய. நோக்கம்: இயேசு கிறிஸ்துவை அறிதல். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற உன்னதமான அறிவை பற்றி நான் மற்ற எல்லாவற்றையும் நஷ்டமென்று மதிக்கிறேன். அவருக்காக எல்லாவற்றையும் இழந்துவிட்டு அவைகளை குப்பை என்று எண்ணுகிறேன் என்று உரைத்தார் புனித சின்னப்பர். ஏனென்றால் நமது ஆண்டவரே அனைத்திலும் அனைத்திற்கும் அனைத்துமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவே ஆல்பாவும் ஒமேகாவுமாக எல்லாவற்றின் துவக்கமும் முடிவுமாக இருக்கிறார். அவரிலேயே நாம் ஒவ்வொரு ஞான ஆசீர்வாதத்தாலும் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளோம். நம் ஆசிரியர் அவரே, நம் ஆண்டவர் அவரே, நம் சிரசு அவரே, நம் மாதிரி அவரே, நம் ஆயன் அவரே, நம் வழியும் உண்மையும் ஜீவனும் அவரே என்று அடுக்கடுக்காக கூறிக்கொண்டு போகிறார் புனித லூயிஸ் மரிய போன்டோ.
நாம் பசாசையும் அவன் கிரியைகளையும் அவனுடைய ஆரவாரங்களையும் விட்டுவிட்டால் நமது ஆண்டவருக்கே முழு சொந்தமாயிருக்கிறோம். அவர் நம் கடவுளும் நம் மூத்த சகோதரருமாய் இருக்கிறார். நம் இரட்சகரும் நம் நித்திய வெகுமானமாய் இருக்கிறார். இவையெல்லாம் நாம் சிந்தித்து உணர்வதோடு இயேசு கிறிஸ்துவும் கன்னிமரி அன்னையும் எப்படி அன்பினால் ஒரே பந்தனமாக இருக்கிறார்கள் என்னும் பரம ரகசியத்தையும் எண்ணி பார்க்க வேண்டும். இயேசுநாதர் மாதாவுடன் கொண்டுள்ள இணை பிரியாத தொடர்பு அவருடைய மனித அவதாரத்திலும் பாலத்துவத்திலும் நவரத்தின் மறைந்த வாழ்விலும் பகிரங்க வாழ்விலும் இறுதியாய் கல்வாரி பலியிலும் இருவருக்கும் இருந்த ஏக பந்தமான உறவை சிந்தித்து வியந்து உணர்ந்து கொள்ள முயல வேண்டும். மூன்று வார முடிவில் நாம் நம்மை இயேசு கிறிஸ்துவின் அன்பின் அடிமைகளாக மரியாயின் கரங்கள் வழியாய் அர்ப்பணிக்கும் கருத்தோடு பாவ சங்கீர்த்தனம் செய்து திவ்ய நற்கருணை உட்கொள்ள வேண்டும். நற்கருணை வாங்கிய பின் அர்ப்பணிக்கும் ஜெபத்தை சொல்ல வேண்டும். நாளை முதல் அதிகாலை மூன்று மணி அளவில் நமது நம்பிக்கையின் சீடர்கள் யூடியூப் சேனலில் இந்த முப்பத்தி மூன்று நாள் அர்ப்பணிக்கும் ஜெபத்தை நம் குழுவினரோடு இணைந்து ஜெபிக்க அன்புடன் அழைக்கிறோம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.